முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1622. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 08.03.2024 வெள்ளிக்கிழமை. கருணையே வடிவான குரு அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த ஞான தேசிகனே, அழியாமை தந்து இந்த பேருலக மக்களை மீட்க அவதாரம் எடுத்த ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை. அவதார ஞானி உந்தனுக்குள் ஆறுமுகன் யான் ஆற்றலாக கலந்து நிற்க பெருமைப்பட அரங்கனின் அவதாரம் பேருலகம் அறிய அறிய அறியவே உலகுக்கு மாற்றம் அரங்கன் அவதாரத்தால் நிகழக்கூடும். பெருமை கொண்ட தொண்டர் படைகளை பேருலகமெல்லாம் அரங்கன் உருவாக்கி ஆக்கியே உலகத்தில் தர்ம பலமோடு அறிவிப்பேன். ஞானவான்கள் சபை வருங்காலம் ஞானச்சித்தர் காலம் கனியும்படி வல்லமைப்பட ஞானவான்கள் ஒன்றிணைய இணையவே ஞான ஆட்சி காலம் இயம்பிடுவேன் அரங்கன் அவதாரத்தால் நிகழக்கூடும். கூடவே அன்னதனால் கலியுக மக்கள் குரு அரங்கன் பிரணவ குடிலை நாடி நாடியே உலகோர் தர்மத்தில் உதவி ஞானம் பயின்று அரங்கன் சன்மார்க்க வழிதனில் தடையற தொடர்ந்து வந்து வையகத்தில் உயர் சேவை ஆற்றினால் போதும். தெளிவுபட உலகோர்க்கு ஞானிகளாகின்ற திடமான வாய்ப்பு ஆறுமுகன் என்னால் கிட்டி கிட்டியே உலகமெங்கும் ஞானிகள் படை குறைவின்றி பெருகி பேருலகமெல்லாம் ஞானிகள் வெளிப்படும் வண்ணம் இனிதே ஞான ஆட்சி மலரக்கூடும். ஞான அறிவுரை அசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.